மனித உயிர்தான் அனைத்து ஜீவராசிகளிலும் சிறந்த உயிர் என்று கூறுகிறார்கள். உன்னதமானதாம். ஏன்? ஏனென்றால் அதால் பேச இயலும் என்பதாலா? சிந்திக்க இயலும் என்பதாலா? அல்லது அற்புத இயந்திரங்களை புதிதாக கண்டுபிடிக்க இயலும் என்பதாலா? இல்லை. ஏனென்றால் மனிதனுக்குள் தான் கருணை, மேன்மை மற்றும் பணிவான குணம் இருக்கிறது. பொதுவாக அனைத்து ஜீவராசிகளுக்கும் நான்கு காரியங்கள் இருக்கும். உறங்குவது, தன் பசியை போக்கிக் கொள்வது, வசிக்க இடம் உருவாக்குவது மற்றும் தன் வம்சத்தை பெருக்கிக் கொள்வது. ஆனால் மனித பிறப்பு ஏன் தலை சிறந்தது என்று தெரியுமா? மனிதன் ஒருவன்தான் தன் பசியை போக்கிக் கொள்வதுடன் பிறரது பசியையும் போக்க முயற்சிக்கிறான். அனைவரும் ஒன்று சேர்ந்து முன்னேறுகிறார்கள். உலக நலனுக்காக அவன் சிந்திக்கிறான். தன்னை பற்றி மட்டுமே சிந்திப்பது விலங்கிற்கு சமமானது. ஆனால் பிறருக்காக தன்னைத்தானே தியாகம் செய்வதுதான், பிறரின் வேதனையை தன் வேதனையாக எண்ணுவதுதான் மனிதனை மற்ற உயிர்களிலிருந்து தனித்து காட்டுகிறது. என்று மனிதனின் மனதிலிருந்து கருணை சென்று விடுகிறதோ அன்று அந்த மனிதன் மற்ற விலங்குகளுக்கு ஈடாகி விடுகிறான்.